வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியலில் தன் கணவர் இல்லாததால் தன்னுடைய நிலைமை ரொம்பவே மோசமாகிவிட்டது என்று ஈஸ்வரி தற்போது வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இதற்கிடையில் ராதிகாவின் அம்மா பேசிய வார்த்தைகள் அனைத்தும் ஈஸ்வரியை காயப்படுத்துகிறது என்பதை தெரிந்து கொண்ட பாக்கியா ராதிகாவை லெப்ட் அண்ட் ரைட் வாங்கிவிட்டார். உடனே ராதிகாவும் நீ செய்தது சரியில்லை என்று அம்மாவை திட்டிவிட்டார். இதனைத் தொடர்ந்து ராதிகா பாக்கியா வீட்டுக்கு போகிறார். அங்கே இருந்த ஈஸ்வரியிடம் அம்மா பேசினது ரொம்பவே தவறான வார்த்தைகள், அவங்களுக்காகத்தான் நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஊர் என்ன சொல்றது, அவங்க என்ன நினைப்பாங்க என்று நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டாம். உங்களுக்கு எது சரி என்று படுகிறதோ அதை செய்யுங்க என்று ஆறுதல் படுத்தும் விதமாக பேசுகிறார். இப்படி ராதிகா பேசிக் கொண்டிருப்பதை அங்கே நின்று பாக்கியா, ஜெனி மற்றும் செல்வி என அனைவரும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன் பிறகுதான் இருக்கிறது என்று சொல்வதற்கு ஏற்ப ராதிகா ஈஸ்வரி இதுவரை ஆடிய ஆட்டத்துக்கு மொத்தமாக பதிலடி கொடுக்கும் விதமாக பேசிவிடுகிறார். அதாவது நானும் கோபியை கல்யாணம் செய்த பொழுது இந்த ஊரை நினைத்து தான் நீங்கள் என்னை திட்டினீர்கள். அதே மாதிரி வயிற்று குழந்தை இருக்கும் பொழுதும் இந்த ஊரை என்ன சொல்லுமோ என்று நினைத்து தான் எங்களை நீங்க காயப்படுத்தினீங்க. என்னுடைய குழந்தையும் வேண்டாம் என்று சொன்னீங்க. இப்படி ஊரை என்ன சொல்லணும்னு நினைச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் வைத்து நீங்கள் எங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்திற்கு ஏற்ற மாதிரி யோசிக்காமல் நீங்கள் வளர்ந்த விதத்தை வைத்து எங்களை பேசினீங்க. ஆனால் இப்பொழுது உங்களுக்கென்று வரும் பொழுது இந்த ஊர் சொல்வது எதுவும் காதில் வாங்க கொள்ளாத அளவுக்கு பிடிக்காமல் போய்விட்டது. இதுதான் உலகம், இனியாவது புரிந்து கொள்ளுங்கள். ஊருக்காக நாம் வாழக்கூடாது. நமக்கு என்ன தோணுதோ, நமக்கு என்ன சந்தோஷம் கிடைக்குமோ அதை நினைத்து தான் நாம் வாழ வேண்டும் என்று ஈஸ்வரிக்கு சரியான பதிலடி கொடுத்துவிட்டு ராதிகா கிளம்புகிறார். ஆனால் தன்னுடைய அத்தையை பார்த்து நீங்கள் இப்படி பேசினது தவறுதான் என்பதற்கேற்ப ராதிகாவிடம் பாக்கியா சண்டை போடுகிறார். ஆனால் ராதிகா, நான் பேசினதில் எந்த தவறும் இல்லை, அவங்க பண்ணின விஷயத்தை நாம் சொல்லித்தான் ஆக வேண்டும், இல்லை என்றால் மறுபடியும் இதே மாதிரி தான் பண்ணிக்கொண்டே இருப்பாங்க, அவங்கள நான் திருத்த முடியாது, அதனால சில விஷயங்களை ஞாபகப்படுத்திட்டு போகத்தான் வந்தேன் என்று சொல்லிட்டு ராதிகா கிளம்பி விடுகிறார். இதனை அடுத்து செழியன் மறுபடியும் ஆபீஸ் பிரச்சனையை நினைத்து குடித்து விடுகிறார். பிறகு ஓவராக குடித்ததால் செழியனை கோபி பாக்கியா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து விடுகிறார். எவ்வளவு பட்டாலும் திருந்த மாட்டேன் என்று ஒரு பக்கம் கோபி இருந்தாலும் இவருடைய பிள்ளை இப்படித்தான் இருக்கும் என்பதற்கேற்ப செழியனும் திருந்தாமல் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிக்கொண்டு குடித்துக் கொண்டே வருகிறார். இதையெல்லாம் பாக்கியா எப்படி சமாளித்து குடும்பத்தையும் ஹோட்டலையும் நடத்தப் போகிறார் என்பதுதான் மிகப்பெரிய சவாலாக இருக்க போகிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, ஸோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.